வாங்க டேஸ்டியான மஷ்ரூம் பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு, அன்னாசிக்காய், பிரியாணி இலை, கொஞ்சம் மிளகு, பெருசீரகம், அஞ்சு முந்திரி, அஞ்சு பாதாம் போட்டு அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசிக்காய், ஒரு ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா கட் பண்ணி வச்சுக்கலாம். மஷ்ரூம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தக்காளி, வெங்காயம். குக்கரில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருசீரகம், பிரியாணி இலை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கடல் பாசி, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும்ன்ட்டு வெயிட் பண்ணலாம். பொரிஞ்சிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுத்ததும் அதோட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கினதும் மஷ்ரூம், கொத்தமல்லி தழை, புதினா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ அதில் மஷ்ரூமும் சேர்த்துடலாம். மஷ்ரூமையும் நல்லா வதங்கினதும் கொத்தமல்லி புதினாவையும் அதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்க வேண்டியது தான். அதில் சேர்த்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்க விழுதை போட்டுக்க வேண்டியதுதான். போட்டு அதையும் நல்லா ஒன்று சேர வதக்கி விட்டுடணும். நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ அதில் ரைஸ் போட்டுட்டு ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைக்கணும். ஒரு டம்ளர் ரைஸ் அதில் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கலர் கலரிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா ரைஸ் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டு தண்ணியோடு சேரட்டும்ன்ட்டு குக்கரில் விசில் போட்டு மூணு விசில் வரட்டும்ன்ட்டு திறந்து பார்த்திங்கன்னா சுவையான பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நீங்களும் ஒரு சண்டே ஸ்பெஷலாக இந்த பிரியாணியை செஞ்சு அசத்துங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.